Tiruppur மாவட்டம் அமராவதி அணை முழுவதுமாக நிரம்பியதால் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மோகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மோகன், எவ்வளவு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது, எவ்வளவு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது? மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்களா? கள நிலவரங்கள் என்ன?
உடுமலை அமராவதி அணை கொண்டது. தற்போது அணையில் முழுமையாக நிரம்பியுள்ளது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் நேற்று மாலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக அமராவதி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து தொடங்கியது. இந்த நிலையில் இன்று அதிகாலையில் அணையின் முழு கொள்ளளவு எட்டியதால் உபரி நீராக சுமார் நாலாயிரத்தி ஐநூறு கன அடி வீதம் ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் முக்கிய குடிநீர் ஆதாரமாகவும் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் நேரடியாக பயன்பெறும் வகையிலும் மூணு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் மறைமுகமாகவும் இந்த அமராவதி அணை மூலம் பயன்பெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது அமராவதி அணை முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளதால் கரையோர பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தொடர்ந்து அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதே போல கேரள மாநிலம் மூணாறு மற்றும் மறையூர் மற்றும் அமராவதி அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் பாம்பாறு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருவதால் அணைக்கு உபரி நீர் மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அமராவதி அணைக்கு வரும் உபரி நீர் முழுமையாக ஆற்றில் திறக்கப்படுவதால் திருப்பூர் அமராவதி அணையிலிருந்து கரூர் மாவட்டம் வரை உள்ள கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அமராவதி அணைக்கு வரும் நீர் இருப்பை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர்.
பிரத்யேக காட்சிகளோடு முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மோகன்.